Kavin Realestate வந்து சுரேஷ் பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா வளசரவாக்கம் நியர் வந்து ஆற்காடு வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு property பார்க்குறோம். இந்த property நம்ம பார்க்க வந்த property இதுதான் ஃப்ரண்ட் எலிவேஷன். இதில் தான் நம்ம வந்து ஒரு ஃப்ளாட் வந்து சேலுக்காக இருக்குது. புது வீடு, அதுதான் பார்க்க வந்திருக்கோம். 30 feet road, drainage, metro water எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. கீழே ஃபுல்லாகவே கார் பார்க் கொடுத்துருக்காங்க. மொத்தம் இது 8 கார் பார்க்கிங்க, 6 வீடு தான், 8 கார் பார்க்கிங். அதில் வந்து சில பேர் டபுள் கார் பார்க்கிங் எடுத்துட்டாங்க. இப்போதைக்கு ஒரு கார் பார்க் கூட இதுதான் உங்களோட கார் பார்க்கிங். ஒரு கார் பார்க்கிங் இருக்குது. சைடில் வந்து பைக் பார்க்கிங்கே தனியாக இடம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே வந்து பைக் பார்க்கிங்கான இடம். கீழே லிஃப்ட் இருக்குது. காமனாக வந்து ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது காமனாக வாட்ச்மேன், செக்யூரிட்டி யாராவது போட்டிங்கன்னா நீங்கள் வந்து அவங்களுக்கான பாத்ரூமை யூஸ் பண்ணிக்கலாம். சுற்றி வந்து கார் பார்க்கிங் தான். நம்ம இப்போ மேலே போயிட்டு பார்க்கலாம். பக்கத்துலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொன் வித்யாசிரம் ஸ்கூல் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஆற்காடு ரோடு வந்து பார்த்தீங்கன்னா 200 மீட்டரில் போகலாம். அதுக்கப்புறம் பக்கத்துலேயே சரவணபவன் ஹோட்டல் இருக்குது. எல்லா ஃபெசிலிட்டிஸும் பக்கத்துலேயே இருக்குது. ஹாஸ்பிட்டல் இருக்குது. நம்ம மேலே போயிட்டு பார்க்கலாம். கீழே லிஃப்ட் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து நம்ம பார்க்குற property வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் ஒரே வீடு தான் சேலுக்கு இருக்குது. மொத்தம் 6 வீடு, 6 வீட்டில் 5 வீடு சேல் ஆகிடுச்சு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரே ஒரு வீடு இருக்குது. சவுத் ஃபேஸிங் property. உள்ளே போயிட்டு பார்க்கலாம். இப்போ மேலே வந்திருக்கோம். மேலே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இந்த வீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க. டெட் எண்டு ஸ்ட்ரீட்டு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோருக்கு 2 வீடு தான். ஒரு ஃப்ளோருக்கு 2 வீடு, மொத்தம் 3 ஃப்ளோர் கட்டிருக்காங்க. மொத்தம் 6 வீடு இருக்குது. 6 வீடுமே வந்து 5 வீடு புக் ஆகிடுச்சு. ஒரு வீடு மட்டும் தான் நமக்கு இப்போ சேலுக்கு இருக்குது. அதான் பார்க்க வந்திருக்கோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் சவுத் ஃபேஸிங் ரொம்ப அழகாக பில்ட் பண்ணியிருப்பாங்க. மெட்டீரியல் எல்லாமே சொன்னீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக பண்ணியிருப்பாங்க. இது வந்து கிரில் கேட் கொடுத்துருக்காங்க என்ட்ரன்ஸில். அதுக்கப்புறம் தான் டோர் ஸ்டார்ட் ஆகும். இங்கே வந்து லிஃப்ட் இருக்குது. அப்படி வாசலுக்கு எதிர்க்கே வந்து உங்களுக்கு வந்து லிஃப்ட் இருக்குது. உள்ளே வந்ததுக்கப்புறம் டீ குட்டில் டோர் பண்ணியிருக்காங்க. 2.5 இன்ச்சில் பண்ணியிருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்காக வந்து பண்ணியிருக்காங்க. 2.5 இன்ச்சில் வந்து டீ குட் டோர் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டு. இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா பெட்ரூமே அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 3 பெட்ரூம் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா 2 இதில் கொடுக்க மாட்டாங்க. ஒரு இதில் ஒரு பெட்ரூம் அட்டாச் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காமன் பாத்ரூம் தான் இருக்கும். இது அதில் எல்லா பெட்ரூமே கொடுத்துருக்காங்க. ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஹால் வந்து நல்ல பெரிய ஹால், நல்ல ஒரு பெரிய ஹாலு. 1522 ஸ்கொயர் ஃபீட்டு பில்டப்பு. 651 square feet வந்து யூடிஎஸ் இருக்குது. இது லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா கீழே நான் சொன்ன மாதிரி தான் 3235 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் கட்டியிருக்காங்க. 6 வீடு. ப்ரைம் லொக்கேஷன். ஒரு 150 to 200 metre தான் வாக்கபிள் டிஸ்டன்ஸ். ஆற்காடு ரோடு வந்துடும். அப்கமிங் மெட்ரோ ஸ்டேஷனில் ரொம்ப நடந்து போய் நம்ம மெட்ரோ ஏறிக்கலாம். ஹாலில் ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. எல்லா மெட்டீரியலுமே ஹை கிளாஸ் மெட்டீரியல் தான் போட்டிருக்காங்க. ஈவன் கீழே வந்து கேஏஜே டைல்ஸ் தான் போட்டிருக்காங்க. மெட்டீரியல் எல்லாமே நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் போட்டிருக்காங்க. ஒரு ஹாலு ஃபுல்லாக வீடு பார்த்துடலாம். பெரிய ஹால். ஹால்லேருந்து அப்படியே வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம். இது ஒரு பெட்ரூமு.
பெட்ரூம். இதிலே மஸ்கிட்டோ நெட்டோட யூபிவிசி விண்டோ கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக வந்து யூபிவிசி விண்டோ, ஒரு டோர் ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். மேலே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. இது பாத்ரூம். பாத்ரூமும் ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க நீட்டாக. மெட்டீரியல் எல்லாமே நல்ல ஹை கிளாஸ் மெட்டீரியல் தான். ரூஃப் வரைக்குமே டைல்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே பெரிய வேறு தான் பண்ணியிருக்காங்க, பெரிய வேறு தான் பண்ணியிருக்காங்க. இந்த பாத்ரூம் டோர் கூட பார்த்து ரொம்ப ஸ்ட்ராங்காக, இந்த விஜிஎன்லாம் ஃப்ளாட்லலாம் போடுவாங்க, இது மாதிரி தான் போடுவாங்க. அது மாதிரி தான் இவங்களும் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கூட நல்லா வந்து திக்னஸ் அந்த வந்து எல்லாமே நல்லா வந்து பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பாத்ரூமில் வந்து அந்த வாசல் கால் கதவு கூட வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. டோர் எல்லாமே. ஒரு பெட்ரூம் பார்த்துட்டோம். அடுத்து இது வந்து ரெண்டாவது பெட்ரூம். ரெண்டாவது பெட்ரூமு இதுவும் நல்லா பெருசாக இருக்குது. செகண்ட் பெட்ரூம் மேலே வந்து ஸ்டோரேஜுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்துருக்காங்க. அடுத்தது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த யூபிவிசி விண்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மஸ்கிட்டோ நட்டோட உங்களுக்கு வந்து இந்த விண்டோ கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. அட்டாச்சு பாத்ரூம் மேலே வந்து ரூஃப் வரைக்குமே டைல்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பாத்ரூமுக்கு டோர் எல்லாமே ஒரே கலரில் ஒரே இதில் தான் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் நம்ம வந்து இப்போது பார்த்தாச்சு. மூணாவது பெட்ரூம் போகலாம். இங்கே வந்து கிச்சன், ரெண்டு பக்கம் ஸ்டேஜ் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஸ்டேஜ், அடுத்தது இந்த சைடில் ஒரு ஸ்டேஜ் கொடுத்துருக்காங்க. வாஷ் பேஷனோட நல்லா ஸ்பேசியஸான இடம் கொடுத்துருக்காங்க கிச்சனுக்கு. மேலேயும் ஸ்டோரேஜுக்கு இடம் இருக்குது, கீழேயும் கொஞ்சம் இடம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் மாடுலர் கிச்சன் பண்ணுறதுக்கு சூட்டபிளான ஒரு இடம். நீங்கள் ஏதாவது இன்டீரியர் பண்ணுறதுக்கும் மாடுலர் கிச்சன் பண்ணுறதுக்கும் நாங்களே நம்ம கம்பெனியே பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் எங்களை கால் பண்ணால் மட்டும் போதும், உங்களுக்கு அந்த சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். இங்கே வந்து சைடில் வந்து கிராஸ் வென்டிலேஷன் வர மாதிரி ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வாஷ் பேஷ் இது வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. அடுத்து மூணாவது பெட்ரூம். மூணாவது பெட்ரூம் போகிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. Road view balcony, street view, நல்ல ஒரு ஸ்ட்ரீட் வியூ. அது ஃப்ரண்ட் எலிவேஷன், இது ஸ்ட்ரீட் வியூ. 30 அடி ரோடு தான் அது. ஸ்ட்ரீட் வியூ கொடுத்துருக்காங்க. அடுத்து அப்படியே வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம். இது ஒரு பெட்ரூம். இதில் ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. நல்லா இங்கே காற்று வசதி நல்லாயிருக்கும். காற்று வசதி நல்லாயிருக்கும். இதுலேயும் அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. Attach bathroom.
Attach bathroom. Okay, ப்ரைஸ்க்கு வருவோம். ப்ரைஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டோட்டல் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1.55 crore plus registration வரும். 1 கோடியே 55 லட்ச ரூபா ப்ளஸ் ரிஜிஸ்ட்ரேஷன். நல்ல ஒரு property. சிங்கிள் கார் பார்க்கிங் இருக்குது. இவி சார்ஜோடு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு property. தேவைப்படுற வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோட சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு நம்ம property கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். இது மாதிரி உங்கள் property ஏதாவது சேலுக்கோ இல்லை ரெண்டுக்கோ வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்கள் சேல ரெண்டல் பண்ணி தரோம். Thank you.